Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 15 விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே 10th, 12th, diploma, டிகிரின்னு வந்து குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 20,000 ரூபாய் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 13th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், மாவட்ட நலவாழ்வு சங்கம் உங்களுக்கு சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து மேலே ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து, ஸோ உங்களோட பெயர், விண்ணப்பிக்கும் பதவியின் பேர்லேருந்து உங்களோட தந்தை பேர், பிறந்த தேதி, வயது, ஸோ கல்வி தகுதி, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும். ஸோ இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது விண்ணப்பத்தோட நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், முன்னுரிமை சான்றிதழ் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து சுய சான்றப்பமிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைக்கணும். அதுக்கப்புறம் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் இருந்து, ஸோ ஜாதி சான்றிதழ் இருந்து, இருப்பிட சான்றிதழ், அதாவது குடும்ப அட்டை இல்லை ஆதார் அட்டை வந்து நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இணைச்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ போஸ்டரில் இல்லைனா வந்து நீங்கள் நேரில் கூட கொடுக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கோயம்புத்தூர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேரிலோ அல்லது விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாக மட்டும்தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் ஆர்டினரி போஸ்ட்டோ இல்லைனா கொரியர் வழியாக அந்த மாதிரிலாம் சென்ட் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வழியாக மட்டும்தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 15 டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. 77 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆடியோலிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள், நீங்கள் ஸ்பீச் அண்ட் ஹியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் 20, அதிகபட்சம் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எம்எஸ் ஆஃபீஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், ஸோ 13,500 ரூபாய் சேலரி வந்து வரும். சேம் ஏஜ் லிமிட் தான். அதுக்கடுத்து சானிட்டரி அட்டண்டன்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்டுக்கெலாம் வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். டேட்டா மேனேஜருக்கு வந்து பாருங்கள், பிஜி குவாலிஃபிகேஷன் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 20,000 ரூபாய் சேலரி, 40 வயசு வரைக்கும் எலிஜிபிள். அடுத்து டென்டல் டெக்னீஷியனுக்கு வந்து பாருங்கள், டிப்ளமோவில் வந்து நீங்கள் டென்டல் டெக்னாலஜி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 12,600 ரூபாய் salary. Hospital worker, hospital attendant கேட்டகரிக்கெலாம் 8th நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் லேப் டெக்னீஷியனுக்கு வந்து பாருங்கள், மெடிக்கல் லெபரட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 ரூபாய் சேலரி. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பாருங்கள், 8th நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 3 months OT technician course நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ரேடியோகிராஃபருக்கு வந்து பிஎஸ்சியில் நீங்கள் ரேடியோகிராஃபி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். கம்ப்யூட்டர் நாலேஜுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். 15,000 ரூபாய் சேலரி. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 10th நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து மொத்தமாக வந்து ஒரு 15 டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. போஸ்டிங் அந்த மாதிரி குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த பதவி பொறுத்த வரைக்கும் முற்றிலும் வந்து தற்காலிகமானதுன்னு சொல்லிட்டாங்க.
ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஒரு மாவட்டம் வரையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கு. எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 38 மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் மாவட்டம் வரும்போது நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மாவட்ட வரையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த உங்கள் மாவட்டம் வந்துச்சுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இதுக்கு நீங்கள் விருப்பம் இருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். லாஸ்ட் டேட்டை வந்து 13 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.